உங்ககிட்ட கேட்க வேண்டியதானே?
அவன் ஒரு டம்மி சார். ஏதோ நம்ம தெருவில் இருக்காருன்னு அடிக்கடி நான் கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு வர்றேன், அதுக்கே ஒழுங்கா துட்டு தர மாட்டேங்கிறான். அப்புறம் என் பையனுக்கு எங்க சார் கொடுக்க போறான்? நீங்க போட்டு கொடுங்க சார்.
நான் வேணா என் வீட்டுல வேலைக்கு சேர்த்துக்கிறேன். என் சம்சாரத்தை ஒரு வார்த்தை கேட்கணும். ஆமா, பையன் எப்படி
சார்? பையன் தங்கம்னாலும் தங்கம், பத்திரமாத்து தங்கம், சொக்க தங்கம், சொர்ண தங்கம், கை சுத்தம் வாய் சுத்தம், பொய்யே பேச மாட்டான். பொம்பளைங்களுக்கு தனி ரெஸ்பெக்ட் கொடுப்பான் சார்.
அப்படியா? பரவாயில்லையே. அப்படின்னா நாளைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வா.
Okay sir. என்ன நடு ரோட்ல பொம்பளைங்க கூட்டம்? எவனாவது சாமியார் அருள்வாக்கு சொல்றானா?
இந்த பையனை எல்லாம் சும்மா விடக்கூடாதுமா. கம்பியை காய வச்சு வாயில சூடு பண்ணும்.
இரியா இருமா, இவன் என் பையன் ஏமா அடிக்கிற?
யாரு பையன் இருந்தா எனக்கு என்னய்யா? இவன் பண்ண காரியத்தை நினைச்சா என் உடம்பெல்லாம் நடுங்குது.
ஏன் ஐஸ் கட்டி எடுத்து ஜாக்கெட் குள்ள போட்டானா?
என்ன ஐஸ் கட்டியா? நான் என் தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தப்போ பார்த்தா பையன் கொழு கொழுன்னு அழகா இருக்கான்னு இடுப்புல தூக்கி வச்சா இச்சி இச்சி முத்தம் கொடுக்கற பொறம்போக்கு.
ஏன்பா?
யாரு?
நான் தான். கை சுத்தம் வாய் சுத்தம்னு சொன்னீங்க, அது இந்த பையன் தானா?
எஸ் சார். தினம் 2 தடவை பல்லு விளக்குறான், 2 தடவை கை கழுவுறான்.
பெண்களை கண்டா ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பான்னு சொன்னீங்க, இவன் தானா?
இப்ப கொடுத்தாரே பாத்தீங்களா?
உன் சாவாசமே வேணாம்ப்பா, நான் வர்றேன்.
ஹலோ, உன் சவகாசம் எனக்கு வேணும்.
எதுக்கு?
வந்த வரைக்கும் மீட்டருக்கு கொடுத்துட்டு போடா.
இந்த நான் ஆபீசர்
கிழிச்ச போடா. ஏமா, இவ்வளவு பெரிய பையனை இடுப்புல எடுத்து வச்சு கொஞ்ச நாள் நினைச்சதே ராங் டிசைட். சரி, பையன் ஏதோ ஆசைப்பட்டு முத்தம் கொடுத்துட்டான், அப்படின்னு விட்டு போக வேண்டியதானே? நீ எப்படி நடு ரோட்ல அடிக்கலாம்? இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிருக்கணும்.
யோ, இந்த ஏரியா சப் இன்ஸ்பெக்டர் நான் தான் யா.
போடா பொறுக்கி, பொறுக்கிக்கு பிறந்த பொறுக்கி. என்ன தெனாவிட்டு இருந்தா இப்படி ஒரு காரியத்தை செய்வ நீ?
நிறுத்துங்க, பச்சை குழந்தை போட்டு இப்படி அடிக்கிறீங்களே.
இவனா பச்சை புள்ள விட்டா ஒரு பெண் போலீஸ் அழகா இருக்கான்னு இடுப்பு தூக்கி வச்சா அவன் மூஞ்சில மொச்சு மொச்சுன்னு முத்தம் கொடுத்துருக்காண்டி, தெருவே நாரி போச்சு.
அப்பா, நேத்து அடுப்படியில அம்மாக்கு நீங்க முத்தம் கொடுத்தீங்கல்ல, அத பார்த்தேன். திடீர்னு அந்த ஞாபகம் வந்துருச்சு.
பாத்தீங்களா, எல்லாம் உங்களால தான் வந்துச்சு.
இந்த நாய்க்கு பயந்துட்டு உன்னை நான் கொஞ்சம் இருக்க முடியுமாடி?
அவனே என்னை ஒரு சினிமா சர்க்கஸ்னு கூட்டு போனா அவன் இப்படி பண்ணுவானா?
அங்கேயும் அதான் நடக்குது. எங்க அப்பா எனக்குன்னு சம்பாரிச்சு வச்சது ஒரு வீடு தான், அதையும் சினிமா சர்க்கஸ் பார்த்து என்ன அழிக்க சொல்றியா? இந்த நாய்க்கு தான் படிப்பு வரலையே, ஏதாவது ஒரு நல்ல வேலையில சேர்த்து விடலாம்னு கண்டவன் கையை காலை பிடிச்சா இந்த நாய் இப்படி சுத்துது. என் மூஞ்சில முழிக்காத, கூட்டிட்டு போ, கூட்டி போடி.
நீ வாடா.
இந்த நாயை நாளைக்கு சர்க்கஸ் கூட்டிட்டு போய் குறைச்ச விலைக்கு வித்தர வேண்டியதுதான்.
ஐயோ
Oh lovely, very fantastic, beautiful blouse. ஆமா, இது எங்க இருந்து வந்துச்சு? பக்கத்து வீட்டு பாத்ரூம்ல இருந்து காக்கா கவிட்டு வந்து போட்டுருச்சா?
ஐயோ.
ஐயோ, காலங்காத்தால மூட் அவுட் பண்ணிருச்சே. இன்னைக்கெல்லாம் நான் எப்படி டாக்ஸி ஓட்ட போறேன்?
யோ டாக்ஸி, என்னையா வண்டி பக்கத்துல நின்று மேலையும் கீழையும் பார்த்து புலம்பிக்கிட்டு இருக்க?
ஓ, நீங்களா? வாங்க old மேன். உங்க பொண்டாட்டிக்கு என்ன வயசு இருக்கும்?
ஏன் பொண்டாட்டி வயசு என்கிட்ட கேட்கிற, உனக்கு என்ன திமிரு இருக்கும்?
யோ, இந்த வயசுல அந்த அம்மா ஜாக்கெட் தூக்கி மூஞ்சி மேல போட்டு விளையாடுறாங்கயா.
உன் உடம்பு எப்படி இருக்கு?
இப்படியே தான் இருக்கு.
நீ சொன்னதை மட்டும் என் பொண்டாட்டி காதுல உளுந்தது.
காதுக்குள்ளேயே அந்த அம்மா உளுந்த வச்சிருக்காங்க, வெளியே எடுத்து ஆட்டி வடை சுட சொல்லு.
போயா திண்ணி பண்ணாரோ, உன் டயர் பஞ்சர் ஆகிற மாதிரி உன் உடம்பு ஆயிரம், ஜாக்கிரதை.
Taxi sir.
ஓ,
அது என்னது, கை தவறி கீழே விழுந்துருச்சு.
கை தவறி கீழே விழுந்துருச்சா? அதாவது பழ நழுவி எண்ணெயில விழுந்த மாதிரி.
யோ என்ன இல்ல, பாலு பாலு.
யோ, எதுல விழுந்த உனக்கு என்னையா விழுந்தது?
ப்ளீஸ் தூக்கி போடுங்க.
ஆமா.
இந்த கேட்ச்.
ஏமா போயும் போயும் இவன் மேலையா போட்ட? நல்ல பொண்ணுமா நீ.
நல்ல அப்பமா உனக்கு ஒரு 10 ஜாக்கெட் வாங்கி கொடுத்து ஊர்ல இருக்கிற மூஞ்சில எல்லாம் போட சொல்லு. இந்த கேட்ச்.
யோ என்ன விளையாடுறியா? கேட்சன் கையில வச்சுட்டு இருந்தா அப்படியா? அப்படி விட்டா தானே மேல போகும்.
என்னங்க அங்க என்ன பேச்சு? ஒரு நிமிஷம் உள்ள வாங்க.
யோ, இங்க வா.
நீ முதல்ல உள்ள போடி, எனக்கு இங்க ஒரு மான பிரச்சனை.
கிழிச்ச. இப்ப நீ என்ன சொன்ன?
உள்ள போடின்னு சொன்ன.
இதையே சத்தம் போட்டு 2 தடவை சொன்னீன்னா கிடைக்கிற கஞ்சி கிடைக்காதியா?
தம்பி, டாக்ஸி தம்பி, என்ன இருந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப். அது மட்டும் இல்ல, நாங்க ராயல் ஃபேமிலி. எங்க அந்யோன்யமே வேற. இப்ப கூட அவ குளிச்சுட்டு தான் வரா. அவ ஜாக்கெட்ல கொக்கி இருக்க பாரு, அதை நான் தான் போடுவேன்.
கொக்கி எல்லாரும் குளிக்கிறதுக்கு முன்னால கொக்கி போடுவாங்க, நீ குளிச்சதுக்கு அப்புறம் கொக்கி போடுறியா? போடு போட்டு தாக்கு. ஓ, நல்ல குடும்பம் ஐயா. கொக்கி குடும்பம்னு போர்டு எழுதி வெளியே தொங்க விட்டுறியா?
நல்ல ஐடியா.
உங்க ஒரு நிமிஷம் கூப்பிடுறாங்க. ஐயோ, வாழ்க்கை பூரா ஒரு நிமிஷத்துலயே காலத்தை முடிச்சிருவான் போல் இருக்குதே.
Taxi sir.
Hello
sir, கொஞ்சம் தூக்கி போடுங்க சார்.
கேட்ச். ஓஹோ, என்ன மணி, கபில் தேவ் கவாஸ்கர் எல்லாம் எப்படி கேட்ச் பண்ணி பிடிக்கிறாங்க? ஒரு வயசு பொண்ணு கப்புனு பிடிக்க வேண்டாமா? கேட்ச்.
கீழே போட்டுட்டாரு, மண்ணாயிடுச்சு.
இந்த கண்டமுடு கார் என்னைக்கு நம்ம கையை விட்டு போகுதோ அன்னைக்கு தான் நமக்கு நல்ல காலம்.
தம்பி, காலையில காபி சாப்பிடுற பழக்கம் உண்டா?
பின்ன காலையில சாராயமா சாப்பிடுவாங்க. என்ன கேள்வி கேக்குற?
அது இல்ல, என் ஒய்ஃப் போட்ட காபி.
எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டி பிரச்சனையே பெரிய புராணமா இருக்குது. என் பொண்டாட்டி தோசை நல்லா சுடுவா, என் பொண்டாட்டி காபி நல்லா போடுவா, என் பொண்டாட்டி ஆம்லெட் நல்லா போடுவான்னு. இன்னைக்கு ரெண்டு ஒண்ணு பாத்துறேன், கூப்பிடு என் பொண்டாட்டியா.
என்ன உன் பொண்டாட்டியா?
ஐயோ, உன் கூட பேசி வாயெல்லாம் உளருதியா. உன் பொண்டாட்டி தான், கூப்பிடியா.
சிச்சி, நல்லதுக்கே காலம் இல்ல. கலியுகம் அப்பா கலியுகம்.
ஆமா, இவர் கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுத்து அட்வைஸ் பண்ண வந்திருக்காரு. ஏன் கார் கழுவும் போது மட்டும் இம்சை கொடுக்குற?
ஏன் சரி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? இந்தா கொஞ்சம் காப்பி குடி.
குடிச்சு தொலைக்கிற குடு. ஏய் ஸ்டாப். சின்ன வயசுல இருந்து உனக்கு இந்த பழக்கம் இருக்கா? என்ன நக்கி குடிக்கிற? பாக்குறவன் என்ன நினைப்பான்? எடுத்து அந்த பக்கம் போ, போய் அந்த பக்கம்.
சார் என்னையா கூப்பிட்டீங்க? இதோ வந்துட்டேன்.
யோ இரியா, அவனே முன்ன பின்ன தெரியாத ஆளு சொடக்கு போட்டு கூப்பிடுறான், போறேங்கிறிய. அவன் வரட்டி எங்க? யார் நீ? இந்த வீட்டுக்கு சொந்தக்கார மாதிரி சொடக்கு போட்டு கூப்பிடுற?
நீங்க வாட்ச்மேன், இவர் தோட்டக்காரன் தானே?
ஓ, வாட்ச்மேன் தோட்டக்காரலாம் உனக்கு அவ்வளவு கேவலமா தெரியுதா? நீ என்ன பெரிய பிர்லா மச்சானா?
நான் ஒரு எஸ்டேட் ஓனர்.
சார் நான் வீட்டு ஓனர், இவன் டாக்ஸி டிரைவர்.
ஓ மூடி நில்லையா? உன்னை கேட்டாங்களா? என்ன விஷயமா வந்த?
என் பேரு ஆனந்த். இந்த வீட்டுல தங்கி இருக்கிற மதனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவரை கொஞ்சம் பார்க்கணுமே.
அவர் இன்னைக்கு பார்க்க முடியாது, போயிட்டு நாளைக்கு வா.
சார் ப்ளீஸ், நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேன். மதன் எப்படியாவது பார்த்தாகணும். அவர் எங்க இருக்கார் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த மரியாதையை முதல்லயே நீ கொடுத்துருக்கலாம் இல்லையா?
பரவாயில்ல அண்ணே,
ஓ, வந்து 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள நான் உனக்கு அண்ணன் ஆயிட்டா? பெரிய வில்லங்க முடிச்ச பாத்தியா இருப்பான் போட்டிருக்க. இந்தப்பா மதன் மேலதான் ரூம்ல தங்கியிருக்காரு, போய் கொஞ்சம் வெயிட் பண்ணு, வருவாரு.
thank you sir. அந்த கருப்பா இருக்கிற மூஞ்சியை பார்த்தாலே தெரிகிறது ஃப்ராடுன்னு. கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா?
ஓ பண்ணலாமே. ஏய் கொக்கி, இந்த பெட்டியை கொக்கி போட்டு வீட்டுல கொண்டு போய் வை.
எஸ். அட பாப்பா,
நீங்க?
ஓ பண்றேனே, டாக்ஸி டிக்கில வைங்க, நான் பின்னாலேயே கொண்டு போய் ரிவர்ஸ் கீர் எடுத்து டிராப் பண்ணிடுறேன். உண்டான பே பண்ணிடுங்க. மீட்டர் போடலாமா?
அப்படியா?
ஆ
இன்னொரு நாள் வச்சுக்கலாமா?
மீட்டரியா?
ஆமாங்க, ஓகே ஓகேங்க.
ஆ ஆ ஆ அடிங்க டக்கால்ட்டி. ஐயோ, போனோடனே பாம்பு போட்டானா? மெட்ராஸ்ல எத்தனையோ இடமெல்லாம் இருக்கு, அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு இந்த வீட்டுல வந்து சாகுறீங்க.
இங்க வந்து சாகணும் தலை எழுதிருக்கும் போது யாரும் மாத்த முடியும்? எல்லாம் விதி எப்பா விதி.
ஆமா, மொத்தமா நீங்க குடும்ப ஜெயிலுக்கு போக வேண்டிய விதி இருக்கும்போது அதை யார் மாத்த முடியும்?
ஏன்
உன் வீட்டுல தானே டெத்து, நீ தானே வீட்டு ஓனர்.
இல்லையே இவ.
நான் இல்ல, இவோ.
நான் இல்ல.
உங்க வீட்டுல செத்துனா நான் இல்ல நான் இல்லங்கிறீங்களா?
சரி, ஆக வேண்டிய காரியத்தை கவனி.
ஓ பண்ணலாமே. போன் எங்க இருக்கு?
எதுக்கு?
உங்க குடும்பத்தை உள்ளதெல்லாம் போலீஸ்க்கு போன் பண்ண போறேன்.
அச்சோ,
என்ன கூட்டம் என் ரூம்ல?
பப்ளிக் மீட்டிங், நீங்களும் கலந்துக்கிறதா கலந்துக்கலாம்.
யார் அது? ஆனந்த், என்னாச்சு?
பார்த்தா தெரியல, படுத்திருக்கார், கையில கண் இருக்கு, நெத்தியில பிளட் இருக்கு, இதுக்கு மேலே தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறியா?
விளையாடாதீங்க, என்ன சொல்லுங்க.
யோ விளையாடலையா? உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு மேல வந்தா பெட்டி திறந்தா துப்பாக்கி எடுத்தா சுட்டுட்டு செத்து போயிட்டான். ஏன் உங்களுக்குள்ள ஏதாவது பழைய பிளாஷ்பேக் இருக்கா?
இருக்குண்ணே.
அடங்கப்பா, இவன் பயங்கர டுபாகர். இது நோட்டட் புகரடா சாமி.
மீட்டர் போட்டு டாக்ஸில போலாமா?
ஆமாமா,
அப்பா என்னையே அடிச்சிட்டல, இரு இரு, இப்ப கார் பிரேக்க கழட்டிட்டேன், உன் கதையே மாறப்போகுது.
ஓ what beauty! நீ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால உன் அழகு தெரியல, நீ நல்லா தாண்டி இருக்க.
சும்மா இருங்க. நேத்தே நம்ம பையன் பார்த்து நம்ம மானத்தை வாங்கிட்டான்.
ச்சே, அந்த பனாதி பயலுக்கு ஒரு முடிவு கட்ட முடியலையே என்னால.
உங்க கூட பேச மாட்டேன், என்ன தொடாதீங்க.
ஏன்?
எதிர்த்து விட்டு அம்புஜத்தை பாத்தீங்களா? அவங்க புருஷன் எங்கெங்கயோ கூட்டு போறாங்களா? நீங்க ஒரு நாளாவது கூட்டு போறீங்களா?
நான் ட்ரை பண்றேன், அவ வரமாட்டேங்கிறாடி.
நான் அம்புஜத்தை சொல்லிங்க, என்ன சொல்றேன்?
ஓ, நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஆல்ரைட், இன்னைக்கு நீ, நான், நம்ம பையன் 3 பேர் சர்க்கஸ் போறோம்.
நிஜமாவா?
இன்னைக்கு கிளைமேக்ஸ் அவனுக்கு அங்க தாண்டி ஆரம்பம். வா வா.
என்னப்பா?
நீ, நானும் உங்க அம்மா 3 பேர் சர்க்கஸ் போறோம். போய் வண்டியில ஏறு.
ஐயோ, டாக்ஸியா? டாக்ஸில நீங்க போங்க, நான் ஆட்டோல வரேன்.
பொறுக்கி 2 லட்ச ரூபா கொடுத்து டாக்ஸி வாங்கி வச்சிருக்கேன், நீ ஆட்டோல வரியா? போய் வேறு வரையா.
வாடா.
மீதிச்சின்ன சாணிகணியில வந்துரு.
எனக்கு வண்டியை கொஞ்சம் இந்த பக்கமா நிறுத்துங்களேன்.
எதுக்கு?
பையனுக்கு மிச்சர் வாங்கிட்டு போலாம்.
என்னது மிச்சர் வாங்குறியா?
ஆமாங்க.
ஏய், பிரேக் காணண்டி.
என்னது? பிரேக் காணுமா?
பிரேக் இல்லடி.
ஐயோ பாத்துங்க, வண்டி வந்துட்டு இருக்குதுங்க.
ஐயோ
ஐயோ
ஐயோ, ஏய், இப்ப என்னடி பண்றது? ஒண்ணுமே புரியலையே. ஐயோ, என்ன பண்றது?
ஏத்த மாதிரி வண்டி வந்துட்டு இருக்குதுங்க, பயமா இருக்கு.
ஓ ஓ, லாரி வருது.
ஐயோ பாத்து போங்க. அட பாவிங்களா, அநியாயமா என் புருஷனை கொன்னுட்டீங்களே. உங்களுக்கு கண்ணு தெரியல, இப்படி என் வாழ்க்கையே கவுத்துட்டீங்களே.
மா பாத்து பேசுமா. வேற யார் தெரியுமா? மினிஸ்டர்.
மாடசாமி, உணர்ச்சி வசப்படாத. அவர் இன்னும் மினிஸ்டர் ஆகல. அந்த அம்மா புருஷன் செத்தது போலீஸ் கேஸ் ஆச்சு, ப்ரோக்ராமே கேன்சல். பார்த்து பேசியா.
என்னையா குழப்பறீங்க?
ஏண்டா பார்த்து ஓட்டக்கூடாதா?
அவர் தாங்க பிரேக் இல்லாம நம்ம வண்டியில வந்து விழுந்துட்டாருங்க. இப்போ ஒண்ணு கெட்டு போல. பணத்தை பாத்தீங்களா, நீங்க மந்திரி ஆயிடுவீங்க.
ஓஹோ, அப்படி ஒரு விஷயம் இருக்கா? இத பாருமா, நடந்து நடந்து போச்சு. 25,000 ரூபாய் பணம் கொடுக்கறோம். அர்ஜென்டா பிளைட்டுக்கு போகணும், ஆளை விடு.
என் புருஷ உயிருக்கு வெறும் 25,000மா? 50,000 ரூபாய் கொடுங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவேன்.
பரவாயில்லையே, நம்ம பொண்டாட்டி நல்லா தான் வசூல் பண்றான். My dear Sun, உங்க அம்மா எவ்வளோட வாங்குறா?
அண்ணே, நெட்டையோ குட்டையோ 50,000 ரூபாய் கொடுத்துருங்க, நம்ம டெல்லிக்கு போகணும்ல.
யோ, 50,000 ரூபாய்க்கு செக் போட்டுக்கிறியா?
இந்தாங்கம்மா.
ம், என்னம்மா ஆக்சிடென்ட் கேஸா?
ஆமா சார்.
301 ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணு.
சார், பாடி நாங்க எடுத்துட்டு போயிடுறோம்.
பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம கொடுக்க மாட்டோமா? நாளைக்கு ஜிஹெச்ல இருந்து வாங்கிக்க.
என்ன இந்த கைலாசத்தை இன்னும் காணா? நான் ஊருக்கு வேற போகணும், இப்படி பண்றானே. அட வாப்பா கைலாசா, ஏன் இவ்வளவு லேட்டு? பாக்குறது நைட் வாட்ச்மேன் வேலை, என்னமோ மிட் நைட் வாட்ச்மேன் வேலை பாக்குற மாதிரி இவ்வளவு லேட்டா வர்றிய. வேலையில ஒரு சின்சியாரிட்டி வேண்டாமா?
பொல்லாத வேலை பாக்குறது, பணம் காக்குற வேலை. இதுல என்ன சின்சாரிட்டி? ஏன் லேட்னு போனா இது கேட்க போதா?
அட அது இல்லப்பா, 3 நாள் லீவ் போட்டிருக்கேன், நான் ஊருக்கு போகணும்பா.
ஊருக்கு எதுக்கு?
என் மாமனார் செத்து போயிட்டாருப்பா. பணத்தை தூக்குறதுக்குள்ள நான் ஆட்டியாம்பட்டி போயாகணும்.
அங்கேயும் பணத்தை பக்கத்தான் போறியா? உன் நிலைமைய பத்தியா? ஆமா, இன்னைக்கு ஏதாவது புது பணம் வந்திருக்கா?
நேத்து ரயில் ஆக்சிடென்ட்ல 30 பணம் வந்திருக்கு, பிரைவேட் ஆக்சிடென்ட்ல ஒரு பணம் வந்திருக்கு.
இது ஆம்பளை தானே பொம்பளை தானே?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. பாதியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சாச்சு, மீதி பணத்தை துணியோட உள்ள போட்டிருக்காங்க.
துணியோட இருக்கா? சரி நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
இந்த இதை பிடி, இந்த சாவி வச்சுக்கோ.
போடு.
பத்திரம் பத்திரம்.
ஆமா, இது ரிசர்வ் பேங்க் கஜானா, இதை திருடிட்டு போயிடுறாங்க. போடா போ போ.
அப்ப நான் போயிட்டு வரட்டா?
என்னது சிரிக்கிறான்? சிரிச்சுக்கிட்டே செத்து போயிட்டானா? அட அனாத நாயே, அருணாக்குடி கூட போடல, இதுக்கெல்லாம் சிரிப்பு வேண்டியதா இருக்கா? சட்டை போட்டிருக்கான். மகாராசன் 2 ரூபாய் வச்சிருக்கானே, டீ குடிக்காச்சு. பிரைவேட் ஆக்சிடென்ட் இது எப்படி இங்க வந்துச்சு?
அங்க கொசுக்கடி தாங்க முடியல சார், அதான் நான் இங்க வந்து படுத்துட்டேன்.
யார் பேசுறது? யார் பேசுறது? யார் பேசுறது?
நான் தான்.
ஐயோ பேயி! ஐயோ பொண்ணு பேசுது.
டேய், நான் போன இல்ல மனுஷன்.
நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
அது ஒரு சோக கதை.
பிளாஷ்பேக்கா?
பிளாஸ் கட்டு.
ஆஹா.
நான் என் பொண்டாட்டி புள்ள 3 பேரும் டாக்ஸில போயிட்டு இருந்தோம். என் டாக்ஸி இன்னொரு கார்ல மோதி நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். அந்த சமயம் பார்த்து அந்த காருக்காரங்கிட்ட என் பொண்டாட்டி பேரம் பேசி 50,000 ரூபாய் வாங்கிட்டா. மயக்கம் தெளியறதுக்குள்ள போலீஸ் என்னை இங்க கொண்டு வந்து போட்டுருச்சு.
அப்பா குடும்பத்தோட சேர்ந்து 50,000 சீட்டிங் பண்ணிருக்கீங்க.
அது நான் இல்ல சார், என் ஒய்ஃப். தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்து போச்சு. என்ன வெளியே விட்டீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய் பணம் வாங்கி தர்றேன்.
லஞ்சமா? என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆளு தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலீங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியுதுங்க சார். ஆமாங்க சார், நீங்க அந்த பணத்துக்கிட்ட 2 ரூபாய் எடுத்து பாக்கெட்ல விட்டீங்களே, அப்பவே உங்க ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சு போச்சுங்க சார்.
அது டிப்ஸ்.
நான் கொடுக்கறதே டிப்ஸா வச்சுக்கோங்க, டொனேஷனா வச்சுக்கோங்க, அன்பளிப்பா வச்சுக்கோங்க, எப்படியாவது ஒரு பேர்ல வச்சுக்கிட்டு என்ன வெளியே விடுங்க சார். நாத்தம் தாங்க முடியல சார்.
நோ நோ, இப்ப என் கஸ்டடியில இருக்கீங்க. இன்னும் 3 டேஸ் கழிச்சு தான் வெளியே போக முடியும்.
அது என்ன 3 டேஸ்?
டெல்லியில இருந்து மினிஸ்டர் இந்த பணங்கள்லாம் சுத்தி பார்க்க வராரு.
ஏண்டா இது என்ன பொருள் காட்சியா சுத்தி பாக்குறதுக்கு?
அது இல்ல, ரயில் ஆக்சிடென்ட் ஆச்சுல, எத்தனை போனது, எத்தனை கை கால் போனது, இதுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும்ல, அதுக்கு வராரு.
அதுக்கு எனக்கு என்னடா சம்பந்தம்?
இங்க ஒண்ணு குறைஞ்சாலும் ஏன் வேலை போயிருப்பேன்.
ஆமா, பெரிய கலெக்டர் வேலை, நாலு புணங்களுக்கு நடுவு நிக்கிற வேலை. நீ இங்க நின்னா என்ன, சுடுகாட்டுல நின்னா ரெண்டு ஒண்ணுதான்.
அதுக்காக இல்லைங்க, இந்த ரயில்வே லிஸ்ட்ல உங்களை சேர்த்துட்டேன்னா 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும். ஆளு பாதி பாதி எடுத்துக்கிருவோம்.
ஓ, நீ டபுள் கேம் யூஸ் பண்றியா?
ஆமா,
அதெல்லாம் ஓகே. நடிக்கிறது ஈஸிடா, ஆனா பொண மாதிரி நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
சரி, யார் வேணாங்க, படுங்க படுங்க படுங்க.
எங்க எங்க எங்க? சரி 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 சரி. டேய், யாரா நீ?
போனோம்,
எங்கடா போயிட்டு வர்ற?
போர் அடிச்சது அப்படியே வெளில போட்டு வரேன்.
போர் அடிச்சது வெளியே போயிட்டு வர்றியா? ஏண்டா இங்க என்னடா நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரியல. நினைச்சா எந்திரிச்சு போறீங்க, நினைச்சா எந்திரிச்சு வர்றீங்க. டேய்,
ஏய் ஏய் ஓட்ட பையன், ஏய் ஏய் எங்க, ஏய் எங்க எங்க யானா இங்க ஒருத்தன் வந்தானா?
என்ன என்னடா என்ன? ஆமாண்டா, இந்த படுத்திருக்காண்டா. கேட்டா போனாங்கிறான். எங்கடா போயிட்டு வந்தேன்னா வாக்கிங் போயிட்டு வர்றாங்கிறான். டேய், எனக்கு இங்க இருக்கிறதுக்கே வயித்த கலக்குதுடா.
அது ஒண்ணும் இல்லைங்க, இவன் பக்கத்து வார்டுல இருக்கான். இவனுக்கு கேன்சர், டாக்டர் ஒரு மாசத்துல செத்து போயிரும்னு சொல்லிட்டாரு. குணமானதுக்கு அப்புறம் எப்படி இருப்பான்னு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கான்.
ஏண்டா ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு மிலிட்டரியா ஸ்கூலாடா? முதல்ல அவனை எழுப்பி கூட்டிட்டு போடா, யாராவது போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறாங்க.
டேய் பேச்சு முத்து, நீ சாகல, இந்திரி இந்திரி போ.
அசல் புணமே தான்டா.
பாய் சார், இவனை கயிறு எடுத்து பெட்ல கட்டி போடு போ.
சரிங்க.
வணக்கம் டாக்டர்.
கைலாசம், தாண்டவராயன் சம்சாரம் பாடியை வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சா?
அப்படியா? கொஞ்சம் நீங்க எல்லாம் இருங்க, கொஞ்சம் வாங்க சார். இந்த ரயில்வே பணங்கள்லாம் வந்துச்சுல, அதுல கலந்து மிஸ் ஆகி போச்சு சார்.
ஆ. என்னய்யா இப்ப அந்த அம்மா போலீஸ் போனா நம்ம மாட்டிக்கிறோமே, என்ன பண்றது?
அறுக்கிற ஆயத்தோட வந்திருக்கேன். பாடி அறுத்தலாமா?
அட பாவிங்களா, ஏமாந்தா அறுத்துருவானுக்கு போல் இருக்கே.
யோ நீ போயா, நான் சொல்றேன்.
மினிஸ்டர் வர்ற நேரமாச்சு, இப்ப என்னையா பண்றது?
ஏற்கனவே போஸ்ட்மார்ட்டம் பண்ணது 4 பணம் இருக்கு சார், அதுல ஒன்று தூக்கி கொடுத்து விட்டுருங்க
எதையாவது ஒண்ணு பண்ணி தொலை, இல்லைன்னா நான் மாட்டிக்கிடுவேன்.
ஏயா, எங்க அக்கா பொண்ணு புருஷன் போன துக்கத்துல இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரட்டா பேசுறீங்க. எதா இருந்தாலும் ஓபனா பேசுங்கய்யா. எங்க சவுதி அரேபியாவுல எல்லாமே ஓபன் தான்.
சார். உங்களுக்கு தாண்டவராயன் பாடி தானே வேணும், உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா,
What boy sir, அது எத்தனை நம்பர் பணம்?
Yes sir.
4
அதை தூக்கி கொடுத்து விடு.
வாங்க சார்.
ஆஸ்பத்திரியில மிரட்டினா தான் வேலை நடக்குது.
ஆமா ஆமா,
கமான்.
வாங்க.
நல்ல வேளை என்ன காப்பாத்திட்ட, thanks.
Thanks இருக்கட்டும். ஒரு 100 ரூபா கொடுங்க.
எதுக்கு?
கொடுங்க, இல்லாட்டி சொல்லிவிடுவேன்.
collection ஏ 100 ரூபா தான், உன்னோட தொல்லையா போச்சு. ச்சே.
அப்பா ஒரு ஆப்பு காச்சு.
டேய், இது உனக்கே நல்லா இருக்காடா? எவனோ ஒரு அனாதை பையன் பணத்தை எடுத்து கொடுக்க போறேன், அதை என் பொண்டாட்டி நான் நினைச்சிட்டு கட்டி புடிச்சிட்டு ஓன்னு அழ போறான். இதெல்லாம் எனக்கு தேவையாடா?
செத்த மாதிரி நடிச்சு சீட்டிங் பண்ணல, அப்ப நினைச்சிருக்கணும்.
டேய், நேரம் பார்த்து பழி வாங்குறியா? நான் இப்பவே இங்கிருந்து எஸ்கேப் ஆகி போய் நடந்த உண்மையெல்லாம் என் பொண்டாட்டி கிட்ட சொல்ல போறேன்டா.
இங்க பாருங்க, என்ன மாரி நீங்க போனீங்க குடும்பத்தோட கூண்டுல ஏத்திருவேன். Be careful.
B கேர்ஃபுல்லா? கண்ட கண்ட நாயெல்லாம் என்ன பிளாக் மெயில் பண்ணுது. நான் பெத்த புள்ளையே என்ன மண்டையில் அடிக்கலன்னா எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா? ஹலோ, டைம் என்ன சார்? கடிகாரம் இல்ல சார், நீங்க படுங்க சார். சும்மா என்னென்னமோ பேசிட்டு. ஐயோ, இப்ப பேசுனது பணமல்ல. அடச்சே. ஓ, ஐ, இந்த சினிமாவெல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க அந்த ஜோதி மீனாவா?
ஆமா,
ஐ ஐ ஐ, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
ட்ரெயின்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
இந்த பணமெல்லாம் யாருங்க?
என் கூட ஆட குரூப் டான்சர்ஸ்.
மொத்தமா கவர்ந்துட்டீங்களா? என்னங்க, நீங்க உயிரோடு இருக்கும்போது உங்ககிட்ட நான் பேசணும் பழகணும் என்னென்னலாமோ நினைச்சிருந்தேங்க. இப்படி பணமா வந்துட்டீங்களே. ஏங்க, இப்போவாது கடவுள் நம்மளை ஒன்னா சேர்த்து வச்சுட்டானுங்களேங்க.